TN29 family ஃபாலோவர்ஸ்க்கு அனைவர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நடக்க இருக்கிற kattiganapalli என்ற கிராமத்துடைய adhukattu பார்க்க தான் நம்ம வந்திருக்கோம். இது சூளகிரிக்கு அருகாமையிலேயே இருக்குது. சூளகிரியில் இருந்து 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த adhukattu இருக்குது. இதனுடைய லொக்கேஷன் வேணுன்ற நண்பர்கள் கமெண்ட் செக்ஷனில் ஆய் அப்படின்னா லொக்கேஷன் சொல்லி போடுங்க. இன்ஸ்டாவில் பார்க்கும் நண்பர்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் பார்க்கும் நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கான கமெண்டு தென் நாங்கள் போடுற வீடியோ அனைத்தும் உங்களை வந்து சேரும். நோட்டிஃபிகேஷன் இல்லாமல் உங்களுக்கே டைரெக்டாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ஸ்பெஷல் வீடியோஸ் வருது. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த ஊர் kattiganapalli தான். நம்ம வந்து ஒரு கவர்மெண்ட்டு எப்படி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ண சொன்னாங்களோ அந்த மாதிரி தான் பண்ணி போகிறோம். இருந்தாலும் அது பண்டிகைன்றது சிறப்பாக கொண்டாடணும்.
வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னா kattiganapalli கிராமத்தில் இருக்கிறோம்.
ஃபுல் வீடியோ வேணுன்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிவிட்டு பாருங்கள். லிங்க் வந்து பயோவில் இருக்குது.